சாத்தானின் தேவாலயம இல்லுமினாட்டி அனைவரும் பொதுவாக கிறிஸ்தவத்துக்கு எதிரானவர்கள் என்றும் சாத்தான் தேவாலயக் குழுவினர் என்றும் நம்பப்படுகிறது. அதற்கு ஒரு பழங்கதை இருக்கிறது. அரேபியாவில் தஜ்ஜால் என்ற ஒருவன் இருந்தான். அவனுக்கு ஒற்றைக் கண். அவன் உடல் முழுவதும் ரோமமாக இருக்கும். அவன் தன்னை அடுத்த இறைத்தூதன் அல்லது தேவதூதன் என்று சொல்லிக் கொள்வான். மற்றவர்களைப் பொய்ச் சொல்லி நம்ப வைப்பான். அவனுக்கு என்று அவன் சித்தரிக்கும் ஒரு சொர்க்கமும் ஒரு நரகமும் உண்டு. தன்னைப் பின்பற்றுபவர்கள் சொர்க்கத்துக்குப் போவார்கள் என்றும் தன்னை நம்ப மறுப்பவர்கள் நரகத்துக்கு போவார்கள் என்றும் சொல்லி வருவான். உண்மையில் அவன் சொர்க்கம் என்று சொல்வது தீப்பிழம்பாக எரிந்து கொண்டிருக்கும் நரகம்தான். நரகம் என்று சொல்லுவது உண்மையில் சொர்க்கத்துக்கான வாசல்தான். ஆனாலும் அவன் சில மந்திர மாயங்கள் செய்து காண்பித்துக் கொண்டிருந்தான். சிலருக்கு மிகப்பெரிய அதிகாரத்தைக் கொண்டு வந்து சேர்த்தான். உயிருக்கு உயிராக நேசித்து இறந்தவர்களை உயிர்ப்பித்துக் கொடுத்தான். ஏழையாக இருந்தவர்களை மிகப்பெரிய செல்வந்தர்களாக ஆக்கிக் காட்டினான். அதாவது அப்படியே சாத்தானின் குணநலன்கள். ஆகவே தஜ்ஜால் என்றால் சாத்தான்தான். அவனைச் சுற்றியும் சிலர் போக ஆரம்பித்தார்கள். ஆனால் அதை வெளியே சொல்லாமல் ரகசியமாக வைத்திருந்தார்கள். அவர்கள் ஒரு ரகசிய குழுவாக பிற்காலத்தில் செயல்பட்டார்கள். அந்தக் குழுதான் இல்லுமினாட்டி டோட். இல்லுமினாட்டியை மறைமுகமாக குறிப்பிட அறுநூற்று அறுபத்தாறு என்ற எண்ணை உபயோகிப்பார்கள். இந்த எண் ஒன்றிலிருந்து முப்பத்தாறு வரை கூட்டினால் வரும் எண். இந்த எண் எப்போதும் பிசாசுடன் தொடர்புடையது. வால்ட் டிஸ்னி ஒரு இல்லுமினாட்டி. அவரின் பல படங்களின் பின்புறத்தில் அறுநூற்று அறுபத்தாறு என்ற எண் பல கோணங்களில் திரும்பியபடி இருப்பதையும் சுவற்றில் மாட்டப்பட்டுள்ள படத்தில் இல்லுமினத்தி என்று எழுதப்பட்டுள்ளதையும் உன்னித்துக் கவனித்தால் காணலாம். அமெரிக்காவில் உள்ள ஐந்து மூலைகளைக் கொண்ட பென்டகன் என்கின்ற அகில உலக உளவு ஸ்தாபனம் கூட பாபிலோனிய பழங்குடிகளின் நம்பிக்கையாகிய பிசாசுகளை சிறைப்படுத்தி வைக்கும் பென்டகன் வடிவத்திலேயே அமைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. பென்டகன் இல்லுமினாட்டியின் ஒரு ஸ்தாபனம். இல்லுமினாட்டி அங்கத்தினர்கள் எவ்வளவுதான் ரகசியமாக இருந்தாலும் தாங்கள் சேர்ந்த இவ்வமைப்பின் சில அடையாளச் சின்னங்களை தாங்கள் அதனுடன் சம்பந்தப்பட்டவர்கள் என்பதை மறைமுகமாக வெளிப்படுத்திவிடுவது உண்டு. செம்மறி ஆட்டுத்தலை கொண்ட கடவுள், பிங்க் கலர் முக்கோணம், ஒரு கொம்புடைய மிருகம் இவர்களுடைய அடையாளச் சின்னங்களில் சில. சாத்தானின் தேவாலயம் என்றால் என்ன? தேவனின் தேவாலயத்தை எங்கும் காணலாம். சாத்தானின் தேவாலயத்தை நம்மில் பலர் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் பல இடங்களில் இருக்கிறது.
இத்தேவாலயத்தைச் சேர்ந்தவர்கள் சாத்தானை வணங்குகிறவர்கள் அல்ல, சாத்தானின் மீது நம்பிக்கை உடையவர்களும் அல்ல. இவர்கள் கடவுளையும் நம்புவது இல்லை. மனித உடலே அதன் ஆத்மாவே கடவுள் என்று கொள்பவர்கள். கடவுளுக்கு எதிர்மறை சாத்தான். ஆகவே சாத்தான் என்பதை ஓர் எதிர்ப்பாளர் என்ற முறையிலேயே இவர்கள் கருதி வருகிறார்கள். சங்க காலத்தில் வாசனையை குறிப்பிட உபயோகிக்கப்பட்ட நாற்றம் என்ற சொல் தற்போது எப்படி ஒரு எதிர்மறை அர்த்தத்தைத் தருகிறதோ, அப்படித்தான் எதிர்ப்பாளன் ரிபேல் என்பதைக் குறிப்பிட உபயோகப்படுத்தப்பட்ட சாத்தான் என்ற சொல்லும் தற்போது ஒரு எதிர்மறைச் சொல்லாக பார்க்கப்படுகிறது. மனித சரீர இச்சைகளை அடக்குவதில் நம்பிக்கை இல்லாதவர்கள் இவர்கள். இயற்கையாக மனிதனுக்கு உண்டாகும் எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றிக் கொள்ள தடை ஏதும் இல்லை என்று சொல்பவர்களே ஆப்ரஹாம் வழித்தோன்றல்களின் மதங்களான கிறிஸ்தவ, முஸ்லிம் மத போதனைகளில் நம்பிக்கை இல்லாத ஒருவித நாத்திகவாதிகள் இவர்கள். ஐரோப்பிய மறுமலர்ச்சிக்குப் பிறகான சிந்தனையில் சாத்தான் என்பதை மதத்தோடு சேராத தனித்துவமான, அறிவாளித்தனமான, சுதந்திரமான ஞானம் என்பதன் அடையாளச் சொல் என்பதாக பொருள் கொண்டவர்கள். சாத்தானின் குணநலன்களை மேம்படுத்தி பெர்னார்ட் ஷா, மார்க் ட்வைன் போன்றவர்கள் சில புத்தகங்களில் எழுதியிருப்பதை இவர்களுடைய வாதத்துக்கு வலிமை சேர்க்கும் விதமாக நியாயப்படுத்துகிறார்கள். ஆனாலும் இதன் தேவாலய பிரார்த்தனை அமைப்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுக்குப் பிறகுதான் உருக்கொண்டது. முதல் தேவாலயம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறு கலிபோர்னியாவில் ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறில் எடுக்கப்பட்ட ஒரு கணக்குப்படி இதன் அங்கத்தினர்கள் ஐம்பதாயிரம் மட்டுமே. இதில் இரண்டு பிரிவு உண்டு. சாத்தானைக் கடவுளாகக் கருதி வணங்கும் ஆத்திகக் குழு ஒன்று. இரண்டாவது, சாத்தான் என்பது சுதந்திர எண்ணங்களுக்கான ஒரு குறியீடு என்று மட்டும் கருதும் நாத்திகக் குழு. ஆரம்பத்தில் பலர் இக்குழுவை இகழ்ந்தும் கிண்டலாகவும் பேசி வந்தாலும் தற்போது பலரும் இவ்வமைப்பை பொறுத்துக் கொள்கிறார்கள். பிரிட்டிஷ் கப்பற்படையில் கூட இவ்வழிபாட்டை கிறிஸ்தவர்கள் பலர் எதிர்த்தும் தற்போது அனுமதித்து இருக்கிறார்கள். அமெரிக்காவில் உருவான இம்மதம் தற்போது ஐரோப்பாவின் பல பகுதிகளுக்கு, குறிப்பாக ரோமன் கத்தோலிக்க நாடுகளுக்கு பரவி வருகிறது. ஐரோப்பிய கிறிஸ்தவ தேவாலயங்களைச் சார்ந்தவர்களின் கடுமையான கட்டுப்பாட்டையும் அடக்குமுறையையும் எதிர்த்து எழுந்த குழு இது என்பதால் இக்குழுவை பொதுவாக கிறிஸ்து எதிர்ப்பாளர்கள், ஆன்டி கிரைஸ்ட் என்று அழைக்கிறார்கள். சாத்தானின் தேவாலயம் என்பதிலுள்ள சாத்தானுக்கு எட்டு விளக்கங்கள் கொடுக்கிறார்கள். ஒன்று டோட் சாத்தான் என்பது இன்பத்தில் திளைப்பது, இன்பத்தை வெறுத்து விலகுவது அல்ல. இரண்டு டோட் சாத்தான் என்பது உயிர்ப்புடன் வாழ்வது, ஆன்மீகக் கற்பனைக் கனவுகளைக் கொண்டது அல்ல. மூன்று சாத்தான் என்பது தெளிவான ஞானம்.
சுய ஏமாற்று வேலை அல்ல. நான்கு டோட் சாத்தான் என்பது தகுதியானவர்கள் மீது அன்பாக இருப்பது, ஒன்றுக்கும் வீணாக்குவது அல்ல. ஐந்து. சாத்தான் என்பது பழிவாங்குதலை ஊக்குவிப்பது, இன்னொரு கன்னத்தைக் காட்டுவது அல்ல. ஆறு டோட் சாத்தான் என்பது பொறுப்புள்ளோரிடம் பொறுப்பைக் கொடுப்பது, பேய்த்தனமான எண்ணங்களை உடையவர்களிடம் அல்ல. ஏழு. சாத்தான் என்பது மற்றவர்கள் பாவங்களாக கருதுபவற்றை உயர்வாக குறிப்பிடுகிறது. அவை உடல் ரீதியாகவும் அறிவு ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் இவ்வமைப்பை சேர்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியைக் கொண்டு வருகின்றது என்று வாதிடுகிறார்கள் இவர்கள். எட்டு டோட் சாத்தான் என்பது அதை நம்புகிறவர்களுக்கு மிக நெருங்கிய நண்பனாக இருக்கின்றது. ஏனென்றால் அதனுடைய கொள்கைகள் வியாபாரத்தில் உபயோகப்படுத்தப்பட்டு இத்தனை ஆண்டுகளாக வெற்றிகரமாக நடைபெற்று வருகிறது. இவர்களைப் பொறுத்தவரையில் ஒன்பது விஷயங்களை பாவங்களாக வகைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். டோட் ஒன்று. முட்டாள்தனம். இரண்டு. பாசாங்கு. மூன்று. சுய அனுபவம். நான்கு. சுய ஏமாற்றம். ஐந்து. கூட்டு வாழ்க்கை. ஆறு டோட் தொலைநோக்கு பார்வை இன்மை. ஏழு. ஆன்மீக வழிகளில் மறதி. எட்டு. புகழுக்கு எதிர்மறையான விஷயங்கள். ஒன்பது. அழகுணர்ச்சியின்மை. இவர்களுக்கு பதினொரு கட்டளைகள். ஒன்று. கேட்டாலன்றி சொல்லக்கூடாது. அறிவுரையோ அபிப்பிராயமோ. இரண்டு. மற்றவர்கள் கேட்க விரும்பினால் தவிர உங்களுடைய கஷ்டங்களை துயரங்களை அவர்களிடம் பங்கிட்டுக் கொள்ளக்கூடாது. மூன்று. எதிரிலிருக்கும் ஒருவன் பொய்யனாக இருந்தால் அவனுக்கு மரியாதை காட்டு அல்லது அவனருகில் செல்வதையே தவிர்த்துவிடு. நான்கு. உங்களுடைய போட்டி வியாபாரி உங்களுக்கு எரிச்சலூட்டினால் அவனை கருணையின்றி கொடுமையாக நடத்துங்கள். ஐந்து. எதிரிலிருக்கும் நபர் சமிக்கை கொடுத்தால் அன்றி செக்ஸ் ரீதியான உறவுகளினுள் முன்னேறாதீர்கள். ஆறு. மற்றவர்களின் பொருட்கள் மீது ஆசை கொள்ளாதீர்கள். ஆனால் மற்றவனுக்கு அதுவே சுமையாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதை எடுத்துக்கொள்வதில் தப்பில்லை. ஏழு. மந்திர தந்திரங்களை உபயோகித்து நீங்கள் வெற்றி அடைந்திருந்தால் அதை நன்றியுடன் நினைவுகூருங்கள். வெற்றி அடைந்த பிறகு அம்முறையைப் பற்றி தவறாகப் பேசினால் ஏற்கனவே அடைந்தவற்றை எல்லாம் இழந்து விடுவீர்கள். எட்டு. உங்களுக்கு சம்பந்தமில்லாத விஷயத்தைப் பற்றி புகார் கூறாதீர்கள். ஒன்பது. சிறு குழந்தைகளுக்கு தீங்கு செய்யாதீர்கள். பத்து டோட் மனிதனைத் தவிர மற்ற மிருகங்கள் உங்களைத் தாக்காதவரையோ அல்லது அவை உங்கள் உணவுக்குத் தேவைப்படாதவரையோ அவற்றைக் கொல்லாதீர்கள். பதினொன்று. திறந்த வெளியில் நடந்து கொண்டிருக்கும் போது யாருக்கும் தீங்கு செய்யாதீர்கள். யாராவது உங்களுக்கு தொந்தரவு செய்தால் அவனை நிறுத்தச் சொல்லுங்கள். நிறுத்தவில்லை என்றால் அவனை முடித்துவிடுங்கள். பல நூறு ஆண்டுகளாக நம் மனதில் பதிந்துவிட்ட சில நம்பிக்கைகளை முற்றிலும் முரணாக மாற்றி யோசிப்பது மிகக் கடினம்தான். அதனாலேயே பரம்பரை ஆத்திக குடும்பம் நாத்திக குடும்பத்தையும், பல தலைமுறையாக ஒரு கட்சியைச் சேர்ந்தவர்கள் எதிர்க்கட்சியைச் சேர்ந்தவர்களையும், பரம்பரை முதலாளிகள் தொழிலாளிகளையும் இழிவாகக் கருவதும் அருவருக்கத்தக்க சொல்லாக அர்த்தம் கொள்வதும் இன்று வரை நீடித்து வருகிறது. குறிப்பாக இவ்வெண்ணங்கள் ஐரோப்பாவில் மிக அதிகம். கடவுளை நம்புகிறவர்கள் சொர்க்கம் என்று சொல்வதை சாத்தானை வழிபடுகிறவர்கள் நரகம் என்று சொல்கிறார்கள். நாம் சொர்க்கத்தை வேண்டுவது போல அவர்கள் நரகத்தை வேண்டுகிறார்கள். இருவரும் வேண்டுவதும் ஒரே இடம்தான், பெயரில்தான் வித்தியாசம் இருக்கிறது. அதைப்போவே நாம் தர்மம் என்று கொள்வது அவர்களுக்கு அதர்மமாகவும், நாம் நல்ல பழக்கம் என்று நினைப்பது அவர்களுக்கு தீய பழக்கமாகவும் இருக்கிறது. வெறும் கருத்து வேறுபாடு, அவ்வளவுதான். இவ்வகையில் சாத்தான் என்ற சொல்லை மிகத் தவறான ஒரு குறியீடாகக் கொள்ளத் தேவையில்லை. நம் நம்பிக்கைகளுக்கு எதிர்மறையான நம்பிக்கை கொண்டவர்கள் என்ற அளவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இன்றும் கேரளாவின் பெரும்பகுதிகளில் விக்கிரக வழிபாட்டைத் தவிர்த்து தாந்திக முறையிலேதான் வழிபட்டு வருகிறார்கள். ஏவல், பில்லி, சூன்யம், வசியப்படுத்துதல் என்ற அவர்களது கலாச்சார நம்பிக்கைகளை நாம் என்றுமே மிகத் தவறான வழிபாட்டு முறைகள் என்று கருதியதில்லை. இனிவரும் அத்தியாயங்களில் காணப்போகிற சாத்தான் வழிபாடு சம்பந்தமான செய்திகளையும் இவ்விதத்திலேயே எந்த ஒரு சார்பும் இல்லாத விருப்பு வெறுப்பற்ற நிலையில் வாசித்துப் புரிந்து கொள்ளும் ஒரு மிகப் பரந்த விசாலமான மனம் வேண்டும் நமக்கு.